நீலேருந்து தேடிகிட்டு இருக்கேன் எங்கே போனாருனே தெரியல ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு தயவு செஞ்சு அவரு என் கவுண்டரு கன்ஃபர்னு சொல்லியிருக்காங்க அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு குழந்தைக்கு யாரு எம் வில்லா பை அக்டோபர் ஃபோர் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் நோட் சூரியன் சரி என் கண்ட்ரோல் ஃபுர் புக்கிங் கால் செவன் எயிட் டூ ஃபைவ் எயிட் ஜீரோ சிக்ஸ் எய்ட் ஜீரோ சிக்ஸ் ப்ளீஸ் எனக்கு ஒரு கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்றநடவையும் ஈடுபட்டது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை போடுறது ஒன்றரை மாசம் ஆகுது நாங்க மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணும்னு நாங்க இருக்கோம் போலீஸ் வந்து என் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்றதுன்னு சொல்லி பேச்சு வருது அந்த கொலை நடக்கிறப்ப கூட எனக்கு அன்னைக்குதான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்கு என்கிட்ட பேசுறேன் காரையெல்லாம் ஒன்பது மணிக்கு டிஃபன் மணிக்கு வரும்னு எங்கள் வீட்டுக்காரர் போனாரு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ண எங்க போனாருன்னு தெரியல அப்புறமா தான் தெரியுது தனிப்பட போலீஸ் வந்து எங்க வீட்டுக்காரர் அரஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராம்ஸ்ராம் கொலை வழக்கில் அவருதான் ஏதோ பண்ணிட்டுதான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமா ஆகுது ரெண்டு வருஷமா அவர் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை போடுறது ஒன்றரை மாசம் ஆகுது நாங்க மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணாம்னு நாங்க தனியா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் போய் போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது எனக்கு பார்த்து பயமாக இருக்குது நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தயவு செஞ்சு தமிழக அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அந்த கொலை நடக்கிறப்போ கூட எனக்கு எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட அன்றைக்கி ஏன் தான் இருக்கார் ஆனால் கேவலாமல் அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்களும் மாதிரி தகவல்களுக்கு பொய்யான தகவல்கள் வந்துருக்கு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது இது உறுதியாக நான் சொல்லுவேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது தேவையில்லாம காவல்துறை வந்து அவரை வந்து தேடி இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன் தயவு செஞ்சு அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை தயவு செஞ்சு தமிழக அரசு தான் அவர் உயிர் கா வித நாமக்கெல்லாம அவரை காப்பாற்றணும் தயவு செஞ்சு அவரை நீங்கள் தான் என்கிட்ட ஒப்படைக்கணும் அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தும் தயவு செஞ்சு அவர் எங்கிட்ட ஒப்படிங்க அவர் வித குற்ற நாடுகளும் ஈடுபட்டதே கிடையாதுங்க அவர் த பொய்யான தகவலை பரப்பிட்டு தேவையில்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தயவு செஞ்சு அவருக்கு உயிருக்கு தமிழ்நாடு அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அவரை தயவு செஞ்சு எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க ப்ளீஸ் நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் மின்னில இருந்து தேடிட்டு இருக்கேன் எங்க போனாருன்னே தெரியல ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு தயவு செஞ்சு அவர் என்கவுண்டர் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க அதெல்லாம் என்னால தயவு செஞ்சு குழந்தைக்காரு ப்ளீஸ் தமிழக அரிசி தான இது நடவடிக்கை எடுக்கணும் என் தயவு செஞ்சு என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க அவரு எந்த இது கூற்று நடனும் ஈடுபடுறது கிடையாதுங்க தயவு செய்து தமிழர் கரிசி நீ தயவு நடவடிக்கை எடுக்கணும் என் கணவரை தயவு செஞ்சு எங்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ் MP Developer Launching Villa by October 4, 5 and 6, now at Siriseri and Kunratur. For booking, call 7825 806 806.